எல்லாத்துக்கும் வணக்கமுங்க. நல்லா இருக்கிறீங்களா? நான் உங்கள் villageammani பேசுறேங்க. ஏனுங்க நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வீடியோவில் மாட்டை பற்றி தான் பார்க்க போகிறோமுங்க. ஆனுங்க, அது முக்கியமான விஷயம், மாட்டுக்கு வரக்கூடிய அஜீரண கோளாறை பற்றி பார்க்க போகிறோமுங்க. ஆனுங்க, மாடுக்கு வந்து சில சமயத்தில் செரிக்கவே செரிக்காதுங்க. அது எதனால் செரிக்காமல் இருக்குது, மாட்டுக்கு அப்படி செரிப்புத்தன்மை கம்மியாக இருந்தால் அது எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோமுங்க. சரிங்களா? சரிங்க, வீடியோக்குள்ளே போகலாங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன மணி சொல்கிற, மாட்டுக்கு சீரண கோளாறு வருமா? அட, கிட்டத்தட்ட நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தானுங்க, மாடு மனுஷனும் ஒன்று தானுங்கோ. சரிங்களா? நம்ம மனுஷனுக்கு என்னெல்லாம் இருக்கோ அதே மாதிரி மாட்டுக்கும் அந்த மாதிரி அசீரண கோளாறுலாம் வருமுங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து முதல்ல மாட்டை வந்து எப்பயுமே காரெல்லாம் கா காத்தால எந்திரிச்சு வரோம் பார்த்தீங்களா? அப்போ எந்திரிச்சு வந்த உடனே முதல் மாட்டை வந்து பார்க்கணுமுங்க. மாடு நல்லா இருக்குதா, அதுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லை, ஏன்னா அதுக்கு வந்து வாயிலா ஜீவன், அதனால சொல்ல முடியாது. அப்போது அது எந்திரிச்சு நடக்கும்போது பார்க்கணும், கால் கீழ் தாங்கி நடக்குதான்னு பார்க்கணும். அடுத்து வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஏன்னா சில டைம்ல நைட் நேரத்துல மாட்டுக்கு நரம்பு இழுத்து பிடிச்சிக்குங்க, அந்த மாதிரிலாம் வரும். சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தீவனம் கடுத்தரில் போட்டிருப்பீங்க, அந்தியில் போட்டிருப்பீங்க, அது முழுசா தின்றுக்குதான்னு பார்க்கணும். திங்கிலினா அது ஏதோ விஷயம், அதுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குதுன்னு அர்த்தம். அப்புறம் அடுத்து தண்ணி கட்டுவீங்களோ, மாட்டுக்கு தண்ணி கட்டும்போது தண்ணி நல்லா சுத்தமாக குடிச்சிருக்குதான்னு பார்க்கணும். தண்ணி குடிக்கலினாலும் அதுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். சரி அம்மனியே, இந்த அசீரண கோளாறு வர்றது எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படி தானே கேட்குறீங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க. இப்போ நான் சொன்ன விஷயம் எல்லாம் மாடு பண்ணல, அதாவது நல்லா தண்ணி குடிக்கல, தீவனம் எடுக்கல, மாடு சோந்தாப்புல இருக்குது, இப்படிலாம் இருந்தா கண்டிப்பா அசீரண கோளாறு இருக்குதுங்க. வயிறு பார்த்தீங்கன்னா மெயினாக இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, அது உப்பசம்னு சொல்லுவாங்க, வயிறு உப்பசமா இருக்குதுன்னு. அது ஏன் அப்படின்னா வயிறு பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கிறத விடவே கொஞ்சம் எப்படி சொல்ல வீங்கின மாதிரி இருக்குங்க. சரிங்களா? அப்படி இருந்ததுன்னா கண்டிப்பா மா மாட்டுக்கு அஜீரண கோளாறு இருக்குன்னு அர்த்தம். இந்த அஜீரண கோளாறு எதனால எல்லாம் வருது, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது வந்ததுக்கப்புறம் என்ன பண்றேன்னு நான் கண்டிப்பா உங்களுக்கு சொல்றேன். ஆனா வர்றது எதனால எல்லாம் வருதுன்னு பாத்தீங்கன்னா, நம்ம எப்பயுமே தீவனம் வந்து ஒரே மாதிரி தீவனம் போட மாட்டாங்க. இப்ப நாங்கெல்லாம் தோட்டத்துல இருக்கிறனால சில டைம் தீவனம் வந்து கிடைக்கலனா இப்போ வைக்க போற, அதாவது வைக்கோல்லாம் போடுறாங்க. நாங்க வந்து இப்போ வரைக்கும் தட்டு மட்டும்தான் போட்டுக்கிறோமுங்க. கிடைக்கலனா அப்புறம் வைக்கோல் மாத்தி போடும்போது அந்த அந்த மாடு அது எடுத்துக்கணும். அது வந்து ஜீரண கோளாறுக்கு அது ஒரு காரணமுங்க. நம்ம எப்பயும் போடுற ஒரே மாதிரி தீவனம் இருக்கணுங்க. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயமுங்க, பனிக்காலத்துலையும் கண்டிப்பா அஜீரண கோளாறு வருமுங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த பனிக்காலத்துல பாத்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு, இந்த புல்லுல வந்து பாத்தீங்கன்னா நுரையாட்டம் நுரையாட்டம் இருக்கும். அதெல்லாம் அது தெரியாம அது தின்னுட்டாலும் அதுக்கும் அது ஒரு பஞ்ச அது ஒரு பிரச்சனை இருக்குதுங்க. அடுத்து வந்து பார்த்து போட்டீங்கன்னா, இந்த தீவனம் வைக்கிறோம் இல்லைங்களா, இப்போ புண்ணாக்கு தண்ணி இதெல்லாம் கலக்கிறோம் இல்லைங்களா, அதை நீங்க எப்பயுமே காலையிலேயே முத நாள், ஏன்னா தண்ணி அதில் கொஞ்சம் மிச்சம் இருந்தாலும் தயவு செஞ்சு அந்த தண்ணியை தாளிலேருந்து கீழே சாய்ச்சி விட்டுருங்க. நீங்க அடுத்த நாள் அதே தாளியில கொண்டே போட்டீங்கன்னா அது ஒரு மாதிரி புளிச்ச மாதிரி வாசம் அடிக்க ஆரம்பிச்சிரு. சில மாட்டுக்கு அதை தின்னாலும் சேராம போயிருங்க. சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்துட்டீங்கன்னா, இந்த நிறைய பேர் எப்படி மாடு கண்ணுல வச்சுக்கிறவங்க, புறா கோழி எல்லாம் இருக்கு. ஏன்னா இப்போ நம்ம காட்டிலையும் அதெல்லாம் இருக்குதுங்க. அதனால தான் நான் திருப்பி திருப்பி நான் சொல்றது என்னன்னா, நான் என்ன செய்யறேனோ அதைத்தான் உங்களுக்கும் சொல்றேனுங்க. அப்ப நம்ம காட்டுல இருக்கும்போது அது என்ன ஆகுங்க, இந்த புறா கோழி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காடிக்குள்ள இந்த மாடு கட்டிக்கிற இடம் எல்லா பக்கம் போகும் பாரு, அதோட பொங்கு இருக்குது பாத்தீங்களா, அந்த பொங்கு மாட்டோட வாய்க்குள்ள போனாலும் அஜீரண கோளாறு வருமுங்க.
ஆனுங்க, செரிமான சத்து அதுக்கு இருக்காதுங்க. அது எப்படின்னா இப்போ நம்ம தீவனம் போடுறோம், பயிர் போட்டு போய்க்கிறோன்னு வச்சுக்கோங்க. கோழிங்க வந்து பறச்சோ இல்லை அது அது சின்ன அந்த பொங்கு விழுந்தாலும் சரி நமக்கு தெரியாது. ஆனால் அதை நம்ம கவனமாக பார்க்கணும். தீவனம் போடுறதுக்கு முன்னாடியே கட்டுத்தரை ஒரு தடவை பார்த்துக்கணும். நாங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறோம். கட்டுத்தரை சுத்தமாக இருக்குதா? ஏன்னா அந்த கோழி பொங்கு அதில் வாய்க்குள்ள போச்சுன்னா அது கண்டிப்பாக செரிமான சக்தி ரொம்ப குறைஞ்சிருங்க. சரிங்களா? அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த சீரணமாகலைன்னு சொல்லி போட்டேன். அது வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா சாணி பார்த்தே கண்டுபிடிச்சிடலாமுங்க. மாடு எப்பயும் சாணி போட்டிருந்தா முதல்ல மாட்டை பிடிக்கிற முன்னாடி இப்போ சாணி பார்த்துருங்க. சாணி வந்து எப்படி போட்டிருக்குது. சிலது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டு அது புல்லே வந்து சாணியாக வந்து சாணியில் கலந்து புல் வந்திருக்கு அப்படின்னா அது கண்டிப்பாக அது ஜீரணம் ஆகலைன்னு அர்த்தமுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வயிற்றாலையாட்ட போயிருக்கு, லூஸ் மோஷன் ஆட்டம் ஆயிருக்கு, இல்லை ரொம்ப இதாக இருக்குது, அது பார்க்கணும். சாணி நார்மலாக போட்டால் அது எப்படி இருக்குன்னா நான் இப்போ அது ஒரு வீடியோ உங்களுக்கு எடுக்கிறேன். அந்த சாணி போட்டால் சாணி அப்படியே இருக்கணும். அது தண்ணியாட்டாச்சா அதுக்கு உடம்பு சரியில்லைன்னு அர்த்தம். சரிங்களா? சரி கண்ணு, இப்போ இதெல்லாம் சொல்லி போட்டேன். இதுக்கு வைத்தியம் அதையும் சொல்லி போடுறேனுங்க. அதை நான் தானே சொல்லணும், என்னங்க நான் சொல்றது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, அது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்ங்க. ஏன் இந்த கை வைத்தியத்தை ஃபஸ்ட் நம்ம சொல்லிடுறோன்னா, வீட்டில் நீங்கள் இப்போ திடீர்னு அந்திலேயே மாட்டுக்கு முடியல, நீங்கள் அந்நேரத்தில் எங்கே போய் டாக்டர் தொலாவிட்டு இருப்பீங்க. இந்த இந்த வைத்தியத்தை இப்போ கொடுத்து பாருங்க. இது கேட்கலைன்னா அடுத்து டாக்டரை போய் பார்க்கலாமுங்க. ஏன்னா எப்படி எனக்கு தெரிஞ்சு இந்த வைத்தியத்துக்கு எல்லாம் கட்டுப்பட்டு தான் இருக்குதுங்க. நாங்கள் அதை பண்ணிட்டு இருக்கிறோமுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா அட ஒன்றும் இல்லைங்க, இஞ்சி கசாயமுங்க. அப்படி என்ன இஞ்சி கசாயம், அது எந்த மாதிரின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ஈஸி தானுங்க. இவருங்க இவ்வளோ இஞ்சிங்க, சரிங்களா? ஒரு எட்டு பல்லு பூண்டுங்க. அப்புறம் ஒரு அந்த இஞ்சி அளவுக்கே நான் மண்டை வெல்லமுங்க, உருண்டை வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு துண்டுங்க. அவ்வளோதானுங்க விஷயம். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இஞ்சியும் பூண்டையும் நல்லா பருப்பாமத்து வச்சு ஒரு தட்டு தட்டிக்குங்க. ரொம்ப நச்சிடக்கூடாதுங்க. அதை ஏன்னா அதை மிக்சியில் கூட போட்ட உடனே அம்மிக்கல் வச்சா ஒரு தட்டு தட்டிங்க, சும்மா நஞ்சு இருக்கணுங்க, அவ்வளோதானுங்க. நச்சிட்டு அப்புறம் அந்த வெல்லத்தையும் போட்டு ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணிங்க, சரிங்களா? ரெண்டு டம்ளர் தண்ணியை அது நீங்கள் தண்ணி எந்த அளவுக்கு ரெண்டு டம்ளருங்கிறது ஒரு சொம்பு தண்ணி கூட ஊற்றிக்குங்க. ஊற்றி போட்டு ஒரு நல்லா சுண்டுற அளவுக்கு ஒரு ஒரு டம்ளர் ஒன்றரை டம்ளர் சுண்டுற அளவுக்கு கொஞ்சம் நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. அதை நல்லா ஆற வச்சு மாட்டுக்கு கொட்டம் பிடிச்சி விடுங்க. அதாவது கொட்டம் பிடிச்சுன்னா தெரியும் நினைக்கிறேன் நம்ம பேர்த்துக்கு, நம்ம வாயில் ஊற்றுவோம் இல்லைங்க, அது தெரியுங்க, மாட்டு வச்சுக்கிறவங்களுக்கு தெரியும் கொட்டம் பிடிக்கிறது. இல்லாட்டி ஒரு தடவை கொட்டம் பிடிக்கும் போது கண்டிப்பாக அதை வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறோங்க. மாட்டுக்கு வாயில் அப்படி ஊற்றி விட்டுட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டு மணி நேரத்தில் அந்த மாட்டுக்கு அந்த உப்பசம் தணிஞ்சிருங்க, வயிற்று உப்பசம் தணிஞ்சிருங்க. சரிங்களா? இது வந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை தான் சொல்கிறோமுங்க. அதனால இது பண்ணி பாருங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேளை சப்போஸ் இதில் ஏதாவது இது இல்லை அப்படின்னா இன்னொரு ஆப்ஷன் ஒன்றே ஒன்று இருக்குதுங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் குடிக்கிற அந்த மாட்டுக்கு கொடுக்குற தண்ணியில் இத்தனி பலகார சோடா இருக்குதுங்களோ, நம்ம வீட்டுக்கு சமையலுக்கு யூஸ் பண்ணுற சோடா உப்புங்க. நீங்கள் வேற துணிக்கு போகிற சோடா உப்பு இது எடுத்துடாதீங்க. சமையலுக்கு யூஸ் பண்ணுறதுல அரை ஸ்பூன் போதுங்கோ.
சரிங்களா? அரை ஸ்பூனு, ஒரு பக்கெட்டு தண்ணிக்கு அரை ஸ்பூனுங்க. அதை கலக்கி வைங்க. கண்டிப்பாக குடித்தோடனே இதோட ஜீரண கோளாறு ரெடி ஆயிருங்க. சரிங்களா? அப்புறம் எப்பயும் போல் ஏன் இது அது எப்படி தெரிஞ்சுக்கலாம், சரி இது ஜீரண கோளாறு ரெடி ஆயிருச்சுன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, அந்த மாட்டுக்கு அது கொடுத்ததுக்கு அப்புறமா கண்டிப்பாக கொஞ்ச நேரத்தில் தீவனத்தை போடுங்க. மாடு அது ரெடியாக நல்லா தீவனம் திங்க ஆரம்பிச்சிருங்க. இதை வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாமுங்க மாடு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சரிங்களா? அப்புறம் நான் சொன்ன மாதிரியேங்க அது வந்து பார்த்து போட்டிங்கன்னா இந்த தீவனம் வைக்கும் போது ரொம்ப கவனமாக பார்த்து வைங்க. பொங்கல்ல எதுவும் இருக்கக்கூடாதுங்க. ரொம்ப மொக்க வாசம் அடிச்சு, அதாவது பூசணம் பூத்த மாதிரியும் இருக்கக்கூடாது தட்டெல்லாம், அதெல்லாம் கவனமாக பார்த்து வைங்க. முக்கியமான விஷயங்க, தண்ணி வைக்கும்போது புண்ணாக்கு போட்டிங்கனாலும் சரி, பஞ்சு போட்டிங்கனாலும் சரி, மாவு போட்டிங்கனாலும் சரி, எது போட்டாலும் காந்தம் போட்டு அலசாமல் தண்ணி கட்டாதீங்க. சரிங்களா? ஏன்னா அது எப்படி இருந்தாலும் கண்டிப்பாக ஒரு சின்ன சின்ன பிசிறுகள் ஏதாவது ஒன்று இருக்குமுங்க. நல்லா அலாசி போட்டு அப்புறம் தண்ணி வைங்க, மாட்டுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. சரிங்களா? ஏனுங்க வீடியோவெல்லாம் முழுசாக பார்த்தீங்களா? உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை தான் நான் இப்பயும் சொல்லிக்கிறேங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி போடுங்க. புதுசாக யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. என்னங்க நான் சொல்கிறது? அட நான் உங்கள் வில்லேஜ் அம்மனிங்க. சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு வானம் பார்த்தா ஒரு மாதிரி ஒரு கோப்பாத்தான் இருக்குது. ஏன் மழை வந்தால் நல்லா தான் இருக்குது. என்னங்க நான் சொல்கிறது? ஆ நேற்று ஏதோ சும்மா சினுங்க சினுங்கன்னு வந்துட்டு இருந்தது. நாங்களும் ஒரு உழவு மலைக்கு மேலே வரு வருன்னு பார்க்குறோம், அது எங்கேயும் வரமாட்டேங்குது. சரிங்க, நம்ம என்ற சோழி பார்க்கட்டுங்களா? போயிட்டு வரணுங்க, மறந்துடாதீங்க. நான் உங்கள் வில்லேஜ் அம்மனிங்க. சரிங்களா? வரணுங்க. ஹோ ஹோ.